அஸ்ஸலாமு அலைக்கும். நமது சேனலுக்கு வரவேற்கிறேன். இசுலாமிய வரலாறு நாம் அறிய வேண்டிய முக்கிய காணொளி. ரோம் மன்னர்கள் ஹஷியர்களை தூண்டிவிட்டு அவர்களுக்கென கப்பல் மற்றும் படகுகளை தயார் செய்து கொடுத்தார்கள். அதன் காரணமாக அர்யாத் என்பவன் தலைமையில் ஹஷாவிலிருந்து 70,000 வீரர்கள் யமன் வந்திறங்கி கிபி 525ஆம் ஆண்டு அதனை இரண்டாவது முறையாக கைப்பற்றினர். அர்யாத் கிபி 549 வரை ஹஷா மன்னன் கவர்னராக இருந்தான். அர்யாத்தின் தளபதிகளில் ஒருவனான அப்ரஹா இப்னு சப்பாஹ் அல் அஷ்ரம் என்பவன் அர்யாதை வஞ்சகமாக கொலை செய்துவிட்டு ஹஷா மன்னன் ஒப்புதலுடன் தன்னை அரசனாக அறிவித்துக் கொண்டான். இந்த அப்ரஹாதான் இறையில்லமான கஅபாவை இடிக்க படையை திரட்டியவன். அவனும் அவனது யானை படையினரும் அஸ்ஹாபுல் ஃபீல் என அறியப்படுகின்றனர். அந்நிகழ்ச்சிக்குப்பின் சனா திரும்பிய அவனை அல்லாஹ் அழித்தொழித்தான். அவனுக்குப் பிறகு அவனுடைய மகன் யக்ஸூம் என்பவனும் அதற்குப் பிறகு இரண்டாவது மகன் மஸ்ருக் என்பவனும் யமனை ஆட்சி செய்தனர். இந்த இருவரும் தங்களது தந்தையைவிட குடிமக்களை கொடுமை செய்யும் மிக கொடிய கொடுங்கோலர்களாக இருந்தனர். யானை சம்பவத்திற்குப்பின் கிபி 575 இல் யமனியர் மதி கப சைஃப் இப்னு தூ யஜின் அல்ஹிம்யரின் தலைமையின் கீழ் பாரசீகர்களின் உதவியுடன் யமனை ஆக்கிரமித்திருந்த ஹஷியர்களை எதிர்த்து போரிட்டு அவர்களை யமனிலிருந்து வெளியேற்றி அதை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். அவரை தங்களது அரசராகவும் ஏற்றுக் கொண்டனர். மதி கப தனக்கு ஊழியம் செய்யவும் பயணங்களில் துணையாக இருப்பதற்காகவும் ஒரு ஹஷ்ஷிப் படையை தன்னுடன் வைத்திருந்தார். அவரை அவர்கள் திடீரெனத் தாக்கி வஞ்சகமாக கொன்று விட்டனர். அவரது மரணத்துடன் தூ யஜின் குடும்ப ஆட்சி முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு பாரசீக மன்னர்களின் அதிகாரத்தின் கீழ் யமன் நாடு வந்தது. பாரசீக மன்னர்கள் ஒருவர் பின் ஒருவராக தொடர்ந்து ஆட்சி செய்தனர். அவர்களில் முதலாமவர் வஹ்ருஜ், பிறகு மிர்ஜ்பான் இப்னு வஹ்ருஜ், பிறகு அவரது மகன் தீன்ஜான், பிறகு குஸ்ரு இப்னு தீன்ஜான், பிறகு பாதான். இவரே பாரசீக மன்னர்களில் இறுதியானவர். இவர் கிபி 628 இல் இஸ்லாமை ஏற்றார். இத்துடன் யமன் மீதான பாரசீகர்களின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. இராக்கையும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளையும் கூருஷுல் கபீர் என்பவரின் தலைமையின் கீழ் கிமு 557 லிருந்து கிமு 529 வரை பாரசீகர்கள் ஆட்சி செய்தனர். அவர்களை எவராலும் வீழ்த்த முடியவில்லை. இறுதியாக பாரசீகர்களின் அரசரான தாரா என்பவரை இஸ்கந்தருல் மக்தூனி என்பவர் கிமு 326 இல் தோற்கடித்தார். மேலும் பாரசீகர்களின் ஆதிக்கத்தையும் வலிமையையும் முறியடித்து அவர்களது நகரங்களை சின்னா பின்னமாக்கினார். பிறகு தவாயிஃப் என்ற பெயருடைய அரசர்கள் அந்நாட்டை பல பகுதிகளாகக் பிரித்து கிபி 230 வரை ஆட்சி செய்தனர்.
இவர்களது ஆட்சி காலத்தில் கஹ்தான் கோத்திரத்தினர் இராக்கின் சில கிராம பகுதிகளை கைப்பற்றினர். அதைத் தொடர்ந்து அவர்களுக்கு போட்டியாக அத்னான் கோத்திரத்தார்களும் ஃபுராத் நதிக்கரையின் சில பகுதிகளில் குடியேறினர். வரலாறு தொடரும். இணைப்பில் காத்து இருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.